பெருமாள் கலைநிதி என்ற இயற்பெயரைக் கொண்ட கரும்புலி கேப்டன் தனா யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையை பிறப்பிடமாக கொண்டவள். போராட்ட வாழ்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு தன்னை இணைத்து கொண்டு திலகா மூன்று பயிற்சி முகாமில் அடிப்படை இராணுவ பயிற்சிகளை பெற்றுக்கொண்டாள். கொடுக்கப்படும் வேலைகளை சிறப்பாகச் செய்து முடிக்கும் சிறப்பு தனாவுக்கே உரியது. பயிற்சியில் திறமையுடையவளாய், போர்க்களத்தில் நல்ல சண்டைக்காரியாய், அனைவரோடும் இன்முகத்தோடு பழகுபவளாய் தனாவின் செயல் குணங்கள் அமைந்தன. கரும்புலி அணியில் ஐந்து வருடங்கள் கடமையாற்றி உச்சமான பங்களிப்பை தேசத்திற்காக கொடுத்திருந்தாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று எட்டாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் நாள் அன்று ஆனையிறவு பிரதான முகாம் மீதான கரும்புலி தாக்குதலில் இந்த தேச புயல் காவியமாகிக் கொண்டது.